அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 73ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம். நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவினேன். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் வீண் அல்ல என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா நற்கிரியைகளுக்கு ஏற்ற பலனை ஆண்டவர் ஏற்ற காலத்தில் கட்டாயம் தந்தருளுவார். ஆனால் பல நேரங்களில் நாம் இப்படி சிந்திப்பது உண்டு, உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதினாலே என்ன பிரயோஜனம், நீதியுள்ள வாழ்க்கை வாழ்கிறதினாலே ஒரு பலனும் இல்லை, பரிசுத்தமாய் வாழ்கிறதினாலே எந்த ஆசீர்வாதமும் வந்துவிடப் போவதில்லை. மாறாக துன்மார்க்கமாய் ஜீவிக்கிறவர்கள் பார்க்கும்போது அவங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள், அவர்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள், நமக்கோ அப்படிப்பட்ட நன்மை எதுவும் கிடைப்பதில்லை என்று பக்தியுள்ள வாழ்க்கையை, பரிசுத்தமான வாழ்க்கையை பல நேரங்களில் நாம் வீண் என்று நினைக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் ஒரு நாள் நிச்சயம் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். கலங்காதிருங்கள். துன்மார்க்கருடைய வாழ்க்கையை நீங்கள் சற்றே ஆராய்ந்து பார்ப்பீர்களானால் அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இருப்பது போல இருக்கும். ஆனால் அந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு நிரந்தரமானதாக இருக்காது. அவருடைய முடிவு பரிதாபமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் தேவன் வைத்திருக்கிற மேன்மை மிகவும் பெரிதானது. அதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் உண்மையுள்ள வாழ்க்கைக்கு நிச்சயம் பலன் உண்டு. வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். நான் நீதிமானாய் வாழ்வதனால் என்ன பயன் என்று யோசிக்கிறீர்களா? நீதிமானுடைய வாழ்க்கை பகலிலே அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சம் போல இருக்குமாம். அது மட்டுமல்ல, நீதிமானுக்கு மாத்திரம் ஆண்டவர் தயவு செய்கிறவர் அல்ல, அவன் சந்ததிக்கும் தம்முடைய நன்மையை கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். பரிசுத்தமான வாழ்க்கை உங்களை பரலோகத்திலே கொண்டு போய் சேர்க்கும். எனக்கு அன்பானவர்களே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கும் பொழுது, இந்த பூமியிலே நீங்கள் வசிக்கும் போதும் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மையை சுதந்திரிப்பீர்கள். அது மட்டுமல்ல, மறுமையில் நித்திய ஜீவனையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள்.
உங்கள் சந்ததியையும் கர்த்தர் ஆசீர்வதித்து சகலத்திலும் மேன்மை அடையச் செய்வார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் உண்மையுள்ள வாழ்க்கை, உங்கள் பரிசுத்தமான வாழ்க்கை, ஆண்டவருக்கு பயந்து வாழ்கிற வாழ்க்கை, உங்களுடைய நற்கிரியைகள் ஒன்றும் வீணாய் போவதில்லை. நீங்கள் ஆண்டவருக்குள் படுகிற பிரயாசம் ஒரு நாளும் ஒருபோதும் வீணாய் போவதில்லை. ஆண்டவர் கட்டாயம் அதற்கு ஏற்ற பலனை உங்களுக்கு தந்தருளுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள் பிரியமானவர்களே. உங்கள் நற்கிரியைகளில் பெருகுங்கள். தேவனுக்கு பிரியமாய் வாழ்வது இன்னும் அதிகப்படட்டும். பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். நீதியை செய்கிறவன் இன்னும் நீதியை செய்யட்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவனவனுக்கு நான் கொடுக்கும் பலன் என்னோட கூட வருகிறது, நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய உண்மையான பரிசுத்தமான நீதியான வாழ்க்கை வீணல்ல, நிச்சயம் பலன் உண்டு என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உண்மையுள்ள நீதியுள்ள வாழ்க்கை வீணல்ல, நிச்சயம் பலன் உண்டு என்கிற நம்பிக்கையை உம்முடைய பிள்ளைகள் இருதயத்திலே விதைத்திருக்கிறபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் இன்னும் ஆண்டவரை பற்றி கொண்டு ஆண்டவரை உமக்குள்ளே பலப்பட கிருபை பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உண்மையுள்ள மனுஷன் நிச்சயம் நன்மையை பெறுவான். ஆமேன்.